எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த தடவை நம்ம ஸ்ரீஸ்துதியில் மூன்றாவது ஸ்லோகமான அந்த ஸ்லோகத்தை பற்றி விளக்க உரையும் பார்க்கலாம். அந்த முதல்ல அந்த பாசுரத்தையும் நம்ம முதல்ல சேவிக்கலாம். ஸ்தோத்தவ்யத்வம் திசதி பவதி தேகிபி ஸ்தூயமானா தாமேவ த்வாம் அனிதிரகதி ஸ்தோத்து சம்சமான சித்தாரம்ப சகல புவன ஸ்லாகனீயோ பவேயம் சேவாபேக்ஷா தவ சரணயோ ஸ்ரேயசே கஸ்ய ந ஸ்யாத். இப்போ இந்த மூன்றாவது பாசுரமான இந்த பாசுரத்துக்கான விளக்க உரையை நம்ம பார்க்கலாம். ஏ பெருந்தேவி தாயே, உணர்வுள்ள உயிர்கள் பக்தியுடன் உன்னை ஒவ்வொரு நாளும் துதிக்கிறது. அவர்களுடைய நற்செயலுக்காக இந்த உலகமே அவர்களை கொண்டாடுகிறது. இந்த நற்செயலுடைய காரணகர்த்தா யார்? நீதானே எல்லாம். அவர்களுடைய நல்ல நோக்கத்திற்காகவும் உன்னை அவர்கள் போற்றுகிறார்கள். அந்த செயலை செய்வதற்காகவும் உன்னாலே அவர்கள் அங்கீகரிக்கப்பட்டார்கள், உன்னார்களே அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பெற்றார்கள் என்ற பெருமையை வழங்குவதும் நீயேதானே பெருந்தேவி தாயே. உன்னை தவிர அடியேனுக்கு என்ன அடைக்கலம்? நீ இல்லை என்றால் எனக்கு வேறு எங்கு போவேன் நான்? இப்படிப்பட்ட உன்னதமான இந்த மகிமையை உன்னை புகழ்வதற்கு அடியேன் மிக ஆவலாக இருக்கிறேன். எனது முயற்சிகள் எல்லாவற்றிலும் எல்லா நல்ல பலன்களையும் எந்த சந்தேகமும் இல்லாமல் நீ கொடுப்பாய், நீ தருவாய் என நான் நம்புகிறேன். என் ஸ்துதிக்காக உன் உலக மக்கள் உன்னை ஸ்துதித்ததற்காக என்னுடைய இந்த பாசுரங்களை சேவிப்பார்கள். அதனால் நான் பெருமை அடைவேன் என்று நான் நம்புகிறேன். இதில் எந்த ஆச்சரியம் இல்லை. உன் பெயரை சொன்னாலே அது பெருமைதானே. என் போன்ற இந்த பக்தனுக்கு, என் போன்ற இந்த தேசிகன் என்ற பக்தனுக்கு உன் பெயரை சொல்ல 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 நாவி நிற்கிறது இல்லையா? உண்மையில் யார்தான் எல்லா மங்களத்தையும் அடைய மாட்டார்கள் உன்னுடைய பெயரை சொன்னால்? அதனால் உன்னால் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகிறேன். அதனால் உன்னை தகுந்த முறையில் உன்னை துதிக்கும் அறிவும் உன்னுடைய எனக்கு உன்னை துதிக்க வேண்டிய சக்தியும் எனக்கு நீ எப்பொழுதும் தந்திரள வேண்டும், எல்லா மங்களத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நான் உன்னை எப்பொழுதும் வேண்டுகிறேன். அதாவது இந்த பாசுரத்தில் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒன்னை துதிக்கிறதுக்கு வேண்டிய சக்தியை நீ எனக்கு கொடுக்கணும். ஒன்னை நான் அடையணும்னா அதுக்காக நான் ஒன்னை தான் நான் கேட்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ஸ்தோத்திரத்துல நமக்கு தேசிகர் சாதிக்கிறார். ஸ்தோத்தவ்யம் திசதி பவதி தேஹிபி ஸ்தூயமானா தாமேவ த்வாம் அனிதிரகதி ஸ்தோத்துமாசம் சமான சித்தாரம்ப சகல புவன ஸ்லாகனீயோ பவேயம் சேவாபேக்ஷோ தவ சரணயோ ஸ்ரேயசே கஸ்ய ந ஸ்யாத். அதுக்கு அடுத்தது நாலாவது பாசுரமான யத் சங்கல்பாத் பவதி கமலே யத்ர தேகிந்தியமீஷாம் ஜன்மஸ்தேம பிரளய ரச்சனா ஜங்கமானாம் தத் கல்யாணம் கிமபி யமின் மேகலக்ஷ்யம் சமாதௌ பூர்ணம் தேஜஸ்புரதி பவதி பாதலாக்ஷாரசாங்கம். ஏ பெருந்தேவி தாயே, ஏ மகாதேவியே, உன்னுடைய இறைவனுக்கு, உன்னுடைய பதியான ஸ்ரீயபதிக்கு அவனுக்கு எத்தனை விபவங்கள் உண்டு, எத்தனை காரண காரியங்கள் உண்டு. அவர்கள் உணர்வுகள் மற்றும் உணர்ச்சியற்றவர்களாக இருந்தாலும் நீ அவர்களை ஆட்கொள்கிறாய். அவர்கள் ஜங்கம் அஜங்கம், சேத்தனம் அச்சேத்தனமாக இருந்தாலும் அவர்களை நீ ஆட்கொள்கிறாய். இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குதல், பாதுகாத்தல் மற்றும் அழித்தல் போன்ற அனைத்து செயல்களுக்கும் அவர்களுடைய சங்கல்ப சக்தியே வெறும் உண்டு. அவை அவருக்கு வெறும் லீலைகள் தானே. அவர் மிகவும் மங்களகரமான ஒருவராக இருந்து அனைத்து மங்களமான செயல்களுக்கும் எல்லோருக்கும் மங்களத்தையே வழங்குகிறார். அப்படிப்பட்ட மங்களத்தை அவருக்கு தருபவளே நீதானே. யோகிகளும் இன்றைக்கு யோக பயிற்சி செய்தவர்களும் தங்களுடைய புலன்களை அடக்கி அவருடைய இதய தாமரத்துக்குள் வீற்றிருக்க காரணமாய் இருப்பதற்கு காரணகர்த்தாவும் நீதானே. அவர்களுடைய தனித்தன்மமான ஸ்வரூபங்களுக்கு நிகரற்ற கல்யாண குணங்கள் எல்லோற்றத்திற்கும் பரிபூர்ண நம்பிக்கையாக இருப்பவளும் நீதானே. ஏ மகாலட்சுமி தாயே, நீ வசிக்கும் இந்த இடத்தை விட்டு வெளியேறாமல் இந்த வைகுண்டனின் மார்பிலேயே இரு. அப்படி நீ இருந்ததால் அவருக்கு உன்னால் கடாட்சம் உண்டாகும், உங்களால் எனக்கும் ஏற்றம் உண்டாகும். அந்த சிவப்பு சாயம் பூசிய அந்த கால்களுடைய அந்த பாத லக்ஷ ரசாங்கத்தை திரும்ப திரும்ப தனித்துவமாக பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாசுரத்துல, அதாவது வேதாந்தங்களுக்கெல்லாம் வேதாந்தமாய் இருக்கிற அந்த மகாலட்சுமி தாயை அவருடைய உன்னதமானவர் என்ற போற்றி இந்த நான்காவது பாசுரத்துல தேசிகர் மிக அழகாக விளக்குகிறார். நன்றி, வணக்கம்.